Okay friends, இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வெட்டியாக உட்காந்து சரி சும்மா fun பண்ணலாமே, அந்த fun உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ. ஓகேவா? ஓகே, நாங்கள் fun பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். உட்காந்துக்கிறா பாருங்க பைத்தியம் மாதிரி.
அருள் சட்டம் உட்காந்துட்டு
அங்கே பாரு ஓனா,
இங்க பாரு பல்லி.
தலை குருவி கூடு மாதிரி இருக்குது.
காக்கா கூடு மாதிரி இருக்குது.
நீயே சொல்லிச்சு நீயே சிரிச்சு, நானும் சிரிக்கணும்.
நீ இப்ப என்ன பண்ண?
இந்த பல்லுல மஞ்சள் ஆகுது, சரியா வளர்க்கறது இல்லையா? பல்ல வளர்க்கறது இல்ல.
உன் பல்லே வலிக்குது. ஒயிட், பியூர் ஒயிட், பியூர் ஒயிட்டா? ம், சரி சரி.
நான் ஆஷ்ல அடிக்கடி பொடி போட்டுக்கிற மாதிரி இருக்குது முன்னாடி முன்னாடி.
நான் நீ தான் குறி கொண்டாந்து இப்படி இப்படி புடிங்க விட்ட.
ஓ மாஸ்க் காட்டுறியா? இவ ஒரு எலி, நான் இவளை பிடிக்க போறேன் புலி.
அது டைலாக் தான், ஆனா ரியல்லாம் இல்ல.
அவர் இவர் நீ எடுத்து விட்டுனவரு
நீ நவரு கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
என்ன கூட கூட பேசுற?
ஜர்கண்டி ஜர்கண்டி ஸ்டாப்.
என்ன ஜர்கண்டியா? என்ன ஜர்கண்டின்ற?
அமைதியா
என்ன இவன் ஜர்கன்?
லூசு.
இவளே சொல்லிட்டு போய்.
ஏ பைத்தியம்,
ஏய் நான் பேசணுங்க சரியா? பைத்தியம்ன்ற லூசுன்ற.
ஸ்டாப், போதும். நீ பேசி பேசி என் காதுல இருந்து ரத்தமே வருது.
இந்த காமி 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 ரத்தத்தை பார்க்கலாம். வரலன்னா நான் நிஜமாலே வரேன், நான் வர வைக்கிறேன் நிஜமாலே.
நான் ரத்தமே.
காமி காமி காது காமி.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம்
ரத்தம் வருதுன்னா ரத்தம் வரல, ஒண்ணும் வரல.
நான் ரத்தம் வருது சொல்றது மாதிரி காமி காமின்னு கத்துறேன். நீ
சிரிக்காத, நெஞ்சு வலிக்கல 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 வலிக்கல.
ஓ நான்
எனக்கு நீ சொன்னது எதுவுமே நெஞ்சு வலிக்கிற மாதிரி இல்ல.
இல்ல இல்ல, என்ன கதை சொல்லி காமிக்கிறேன். நீ ஒரு பேக்கன், ஒரு கேக்கு.
ஃபேன் நான் கட் சாப்பிட்டுறேன்.
ஏய்
செத்த எலி, நான் ஒரு கில்லி.
கடையில விற்கிற எண்ணெய் இங்க உட்காந்து வெண்ணெய்.
மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண, நீ எப்படி போன எனக்கு என்ன?
இது காலு போற செருப்பு, நீ ஒரு நெருப்பு.
நான் நெருப்பு, என்ன மாசாக்கிட்டேன்.
நெருப்பு மாசுல எல்லாம் பொசக்கி போற, எல்லாம் பொசக்கி போற, எல்லாம் பொசக்கி போற.
ஏய் என்ன மாசாக்கிட்டேன். ஏய் மாஸ் மாஸ், நான் மாசு, என் கால் தூசு.
ம்.
நீ ஒரு எலி, நான் ஒரு வா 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 வரல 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 வரல.
புலி. புலி மரத்துல தொங்குற புளிய வா வா வா. எல்லாம் சாப்பிட்ற ஐட்டம் சொல்றாப்பா. கேக்குன்றா, புளின்றா.
நீ ஒரு லூசு, நான் ஒரு ஜூஸ்.
வா குடிச்சுக்கிறேன். என்ன இது கேக்குன்ற, புளின்ற, ஜூஸ்ன்ற எல்லாம் சாப்பிட்ற ஐட்டம் குடிக்கிற ஐட்டம். நல்லது. சரி, ஃபேன் போடணும்னா நீ என்ன சொல்லுவ?
ஸ்விட்ச் ஆன்.
ஸ்விட்ச் சுவிட்ச் இல்ல, இது ஸ்விட்ச்.
நான் ஸ்விட்ச் ஆன் தான் சொன்னேன். நீ
ஸ்விட்ச் ஆன், ஸ்விட்ச் ஆன்.
உன்ன மாதிரி கட்ட குறை வச்சுலாம் சொல்ல முடியாது.
சரி, தலை வலிக்குதா நீ அம்மா என்ன கேட்ப?
காஃபி கேட்கணும்.
காபி இல்ல, அது காஃபி. காபியா?
நான் காஃபி. ஸ்டாப்.
காபி. நான் திருப்பி வா.
நிறுத்து நிறுத்து, போதும்.
நிறுத்து, போதும், அவுட்டு.
ஐயோ, ஏய், எப்போ?
ஏய், கிபர். ம்.